M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஏறக்குறைய ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சசிகலா அவர்கள் கொடநாடு பங்களாவுக்கு சென்று இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வந்து அவங்க பொறுத்த மட்டும், சசிகலா அவர்களை பொறுத்த மட்டும் அது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பயணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவங்க கூட அவங்க அங்கே போய் தங்கியிருந்தாங்க. ஜெயலலிதா வந்து அதை முகாம் அலுவலகமாக பயன்படுத்தினதை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால அவங்க வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட தான் பயணப்பட்டு அங்கே இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற போது நான்கு வருடம் சிறையில் இருந்தபோது இந்த கொடநாடு சம்பவம் நடந்தது. அதாவது பதினேழாம் வருஷம் I think April மாதம்னு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அது நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சம்பவத்தில் வந்து அவங்க வந்து ஜெயிலில் இருந்தாங்க அவங்க அந்த சமயத்தில். அதுக்கப்புறம் அந்த சம்பவம் அந்த விசாரணையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இருந்தாலுமே இவர்கள் சசிகலா அவருடைய பயணம் என்பது நிச்சயமாக வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான பயணம், அது உணர்வு பூர்வமான பயணம். அது அங்கே போயிட்டு வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எப்பா அவங்கவுங்க அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள்லாம் கொஞ்சம் அவங்கவுங்க விட்டு கொடுத்தால் எல்லாரும் ஒன்றுபடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஜெயலலிதா அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க ஜெயலலிதா அவர்கள் தெய்வமாக இருந்து உதவி புரிவார்கள் அப்படின்ற மாதிரியான அவர்களை அடையாளம் காட்டுவார்கள்ன்ற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான பேச்சா இருந்தா கூட நடைமுறையில வந்து கொடநாடு குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல தமிழ்நாடு போலீஸ் வந்து மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. அப்போ அந்த போலீஸ்க்கு உதவியா இருக்கிறதுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து சசிகலா அவர்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. உதாரணமா கொடநாடுடைய இரண்டு பார்ட்னர்ல வந்து அவங்களும் ஒருத்தரா இருக்காங்க ஆக்சுவலா. அப்போ அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் அங்க திருடு போச்சுன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த திருடு போன விஷயங்களை வந்து கம்ப்ளீட்டா ஒரு புகார் மாதிரியான விஷயங்களை சசிகலா அவர்கள் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள வந்து தனியா வந்து அதிகாரி, போலீஸ் அதிகாரி தனியா அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கின போது அவங்கெல்லாம் அதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னென்ன எக்ஸாக்டா திருடு போச்சுன்னு. அதாவது இந்த சயானோ மனோஜோ வந்து வெறும் கரடி பொம்மைக்காகவோ இல்லை மயில் பொம்மைக்காகவோ நிச்சயமாக ஒருத்தரை கொலை பண்ணிட்டு வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து சயானோட மனைவி ஆக்சிடென்ட்ல இறந்துருக்க மாட்டாங்க. அப்புறம் கனகராஜ் ஆக்சிடென்ட்ல இறந்துருக்க மாட்டாரு. கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தற்கொலை பண்ணியிருக்க மாட்டாரு. இவ்வளவு விஷயங்கள் அதில் தொடர்ந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கு. அதனால ஒரு மலை மயில் பொம்மைக்கோ கரடி பொம்மைக்கோ இது நடந்த மாதிரி தெரியல. அப்போ சசிகலா அவர்களுக்கு உண்மையாக என்ன அங்க திருடு போனது என்பது நேற்று அவர் அங்க போன பிறகு அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எக்ஸாக்டா வந்து அவர் போலீஸுக்கு அவர் ஒத்துழைக்க வேண்டும். என்ன மாதிரியான விஷயங்கள் திருடு போச்சு, அவர் யார் மேல சந்தேகப்படுறாருன்ற விஷயங்களை, கொடநாடு விஷயத்துல யார் மேல அவர் சந்தேகப்படுறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் திருடு போச்சுன்ற சசிகலா அவர்கள் உதவினால் உண்மையான குற்றவாளிகள் கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
இந்த கொடநாடு பயணம் சசிகலா அவர்களின் அரசியலில் வலு சேர்க்குமா சார்?
இந்த அரசியல் ரீதியாக எந்த வலுவும் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு ஒரு பழைய அந்த அவருடைய நினைவுகள் எல்லாம் கிளறிய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பயணமாக தான் இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால், ஏன்னா திருடு களவு போன பொருட்கள் என்ன என்று தெரிந்திருந்தால் அந்த பொருட்கள் அந்த பொருட்கள் மீது யாருக்கு வந்து ஒரு உரிமை, யாருக்கு வந்து அது அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்வம் இருக்கிறது என்று தெரிந்தால் அதன் மூலமாக குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது வந்து சுலபமாக போயிடும். அதனால போலீஸ் வந்து இப்போ ஒரு சீரியஸான ஒரு என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க. அதுல சசிகலா அவர்கள் தங்களுக்கு தெரிந்த அவருக்கு தெரிந்த தகவல்களை சொல்லி அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு உதவியா இருக்கணும். ஜெயலலிதா அவர்கள் தெய்வம் போல இருந்து குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தால் கூட சசிகலாவுடைய உதவி கண்டிப்பாக இதில் தேவை. அவர் எவ்வளவு தூரம், ஏன்னா அவர் போலீஸ் அதிகாரியை பார்த்து வாக்குமூலம் கொடுத்த போது அவர் கொடநாடுக்கு விசிட் பண்ணல. அவர் ஆக்சுவலா அந்த சுதாகர் என்ற அதிகாரியை வாக்குமூலம் வாங்காத போது அவர் அப்போ கொடநாடுக்கு போகல. ஆனா இப்போ கொடநாடுக்கு போயிருக்காரு. போயிட்டு வந்த பிறகு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பொருள் எங்க இருந்தது, எது காணாம போயிடுச்சுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால சசிகலா அவர்கள் ஒத்துழைத்தால் கண்டிப்பாக குற்றவாளிகள் பிடிபடுவது நிச்சயம் என்பது என் கருத்து. அவருக்கு அரசியல் ரீதியாக இந்த பயணம் பெரிய அளவு உதவுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஏற்கனவே அவர் அரசியல்ல என்ன நிலைப்பாடு, எல்லோரையும் ஒன்றுபடுத்தணும்னு சொல்றாரு. அதற்கான குரல்கள், அதற்கான ஒத்துழைப்பு எங்கேயும் கிடைக்கலன்றதை நம்ம பார்க்கிறோம். நம்ம தான் தான் தனிப்பெரும் தலைவர் என்று எடப்பாடி ஒரு பக்கம் இருக்காரு, ஒரு பக்கம் ஓபிஎஸ் தனக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார் தொடர்ந்து. இன்னொரு பக்கம் தினகரன் தனி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால இதுல ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல்ல சசிகலா விட்டு கொடுத்து போகணும்னு சொல்றாரு. அவங்களே வந்து அவங்களுடைய பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்றதுக்கு கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றவங்க கேட்பாங்க அவங்கள பார்த்து, முதல்ல நீங்க வந்து நான் பொதுச் செயலாளர் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்க, அப்புறம் நம்ம ஒன்று ஒற்றுமையை பத்தி பேசலாம் கூட சொல்லலாம் ஒருவேளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தாங்கள் வகிக்கிற பதவியை விட்டு விட்டு பொதுக்குழுவை கூட்டி ஒரு கூட்டு தலைமை போன்ற விஷயங்களை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதற்கு எல்லோரும் ஒன்றுபடணும். ஆக்சுவலா
நம்ம எல்லாருக்குமே தெரியும், வருஷத்துல குறிப்பிட்ட டைம் பீரியட்ல ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் கொடநாடில் தங்குவது உண்டு. அங்க ஒரு மினி தலைமைச் செயலகம், மினி போயஸ் கார்டன் மாதிரி தான் செயல்பட்டு வந்தது. எதற்காக குறிப்பிட்டு கொடநாடு அவர்களுக்கு பிடித்ததற்கான காரணம் என்ன? அதுக்கான பின்னணி எதுவும் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்லை, அவங்க வந்து நைன்டி த்ரீலேயே கொடநாடு எஸ்டேட்டை வாங்கிட்டாங்க. அது வந்து டூ தௌசண்ட் செவன்ல அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் பங்குதாரர்கள் அது அந்த கொடநாடு எஸ்டேட்ல. அதனால வந்து அது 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 வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துல ஒரு தடவை போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு உகந்த இடமாக, ஒரு மலைவாச ஸ்தலமாக இருந்ததுனால அது உகந்த இடமாக அது இருந்தது. ஸோ அந்த கொடைக்கா அந்த கொடநாடு எஸ்டேட்ன்றது வந்து இவங்க அலுவல் ரீதியாகவும் அதை பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருந்தது, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஒரு வசதியாக இருந்தது. அவர்களுடைய ருட்டீனாக இருக்கிற அரசியல்வாதி வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷன் வேணுன்றதுக்காக அவங்க அங்கே போனாங்க. அவங்க கூட உடன் பிறந்த அவங்க கூடவே இருந்த சசிகலா அவர்களும் பல முறை அங்கு சென்றிருக்கிறார். அதனால அவங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் எதுக்குன்னா, வருஷத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடமாகவும், அதே சமயம் வந்து ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு ருட்டீனா ஒரு அரசியலையே பார்த்துட்டு இருக்கிற, ஒரு தொடர்ந்து வேலைகளே கவனித்துக் கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு ஒரு சேஞ்ச் வேணுன்றதுக்காக அந்த இடத்த எடுத்தாங்க. அந்த இடத்த அவங்க வாங்கினாங்க. ஒரு ஆங்கிலேயர்கிட்டேருந்து வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக அதோட அட்டாச் ஆயிருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆகிருந்ததுனால இப்போ ஜெயலலிதா இல்லாத சமயத்துல சசிகலா போனபோது அவர்களுக்கு அந்த பழைய நினைவுகள் வந்ததுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களோட பிறந்த நாள்ல வந்து சசிகலா அவர்கள் பேட்டியில வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் எல்லாரையும் ஒன்றிணைப்பேன், நீங்க குறிப்பிட்ட மாதிரி. அந்த பேச்சுக்கு வேல்யூ இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த பேச்சுக்கு பேச்சுக்கு வேல்யூ இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ அதிமுக வந்து பழனிசாமியோட பிடிவாதத்தால் ஒரு தனிப்பெரும் தலைமை, அவர் பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்கன்னா கூட மக்கள் ஆதரவு, தொண்டர்கள் ஆதரவு அவருக்கு எவ்வளோ இருக்குன்றது இன்னும் ப்ரூவ் ஆகலை ஆக்சுவலா. அது ப்ரூவ் ஆகாத நிலையில இவர் ஒரு பக்கம் தினகரன் ஒரு பக்கம் மூணு பர்சன்ட் ஓட்டை கையில வச்சுட்டு இருக்காரு, ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஒரு பக்கம் எனக்கும் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வரப்போற தேர்தலில் எடப்பாடி தனியா நிற்பாரா மாட்டாரா, தனியா நின்னா அவர் எவ்வளோ ஓட்டு வாங்குவாரு, அவருக்கு என்ன ரெண்டாவது இடம் வருவாரா மூணாவது இடம் வருவாரா, இந்த பிரச்சனை இருக்கு. இல்லை கடைசி கட்டத்தில் பாஜக பாஜக வர அனைத்து அதிமுக பிரிவுகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு ஒரு கூட்டணி அமைப்பாங்களான்ற விஷயமும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால சசிகலா எடுத்திருக்கிற முடிவு என்பது அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க எந்த மாதிரியான முடிவு எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை ரகசியம் அவங்க யார்ட்டையாவது பேசிட்டு இருக்காங்களா, தினகரன்ட்ட பேசுறாங்களா, ஓபிஎஸ்ட்ட பேசுறாங்களா, இல்லை பழனிசாமிக்கு தூது விட்டு இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக அவங்க சொல்றது என்னன்னா, எல்லோரும் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டும் அப்படின்றாங்க. அப்ப விட்டு கொடுத்து போக வேண்டும் அப்படின்னா இப்போ வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு என்ன தோணும்னா, அப்போ நீங்க வெளி விட்டு கொடுத்து போக வேண்டும் சொல்ற நீங்க முதல்ல அதுக்கு ஒரு உதாரணமா நீங்க வந்து நான் பொதுச் செயலாளர் வழக்கை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அது நான் கண்டெஸ்ட் பண்ணல. அதே மாதிரி ஓபிஎஸும் அவருடைய வழக்கை வாபஸ் வாங்கிப்பார், அவரும் கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு. அப்புறம் அப்புறம் பழனிசாமி அவர்களே நீங்க வாங்க, நம்ம ஒற்றுமையா சேர்ந்து ஒரு பொதுக்குழு போட்டு அதுல ஒரு கூட்டு தலைமையோ இல்லை வேற ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட், கட்சியை நடத்துறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் குழுவோ, நான் ஐந்து பேர் கொண்ட வழிகாட்டுதல் குழுவோ இந்த மாதிரி ஒன்று அமைக்கலாம், நம்ம அமைச்சு நம்ம செயல்படலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாவை ஃப்ளோட் பண்ணணும். ஆக்சுவலா சசிகலா அவர்கள் ஃப்ளோட் பண்ணணும். அவர்களுக்கு வந்து இப்போ அவங்க பின்னாடியும் பெரிய ஆட்கள் இல்லை. இப்போ எடப்பாடியோட அட்வான்டேஜ் என்ன, பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பாலும் அவர் பின்னாடி இருக்காங்க, எம்எல்ஏக்கள் பெரும்பாலும் அவர் பின்னாடி இருக்காங்க. ஓபிஎஸ் பின்னாடி யாராவது இருக்காங்களா? அதே மூணு எம்எல்ஏ தான் இருக்காங்க. சசிகலா அவர்கள் பின்னாடி யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை. அப்போ சசிகலாவும் ஓபிஎஸ் என்ன நினைக்கணும், நம்ம பின்னாடி ஏன் வந்து கட்சி ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, நம்ம கட்சி ஒன்றுபடணும் தான் நம்ம சொல்றோம், நம்ம பின்னாடி ஏன் வரமாட்டேன்றாங்க, நம்ம மேல ஏன் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எம்எல்ஏக்களுக்கோ பொதுக்குழு உறுப்பினர்களுக்கோ ஏன் நம்பிக்கை இல்லை, எடப்பாடி எந்த எந்த அடிப்படையில் அவங்களால ஒன்று சேர்த்து வச்சிருக்காருன்றதை பத்தி பலவிதமான ஊகங்கள் இருக்கு, பலவிதமான வதந்திகள் இருக்கு. அது வேற விஷயம், அதுக்குள்ள நான் போகல. ஆனால் அடிப்படையான விஷயம், உங்க பின்னாடி எந்த கட்சிக்காரனும் வரல, எந்த எம்எல்ஏயும் வரல அப்படின்ற போது நீங்களும் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சசிகலாவும் ஓபிஎஸும் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
டிடிவி தினகரன் வந்து தன்னுடைய செல்வாக்கை வந்து தனி கட்சி தொடங்கி நிரூபிச்சுட்டாரு. ஓபிஎஸ் அவர்களும் இரண்டு மாநாட்டை கூட்டி நிரூபிச்சுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி நம்மளுக்கு தெரியும். சசிகலா அவர்கள் இப்பொழுது தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்து காட்ட வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, கண்டிப்பாக. அதாவது அவங்க மாநாடு நடத்தணும் அந்த மாதிரி கூட நான் சொல்ல வரல. அவர்கள் பின்னாடி ஒரு சைசபிளான ஒரு பார்ட்டி ஆட்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லது எம்எல்ஏக்கள்லாம் அசம்பிள் ஆகணும். இவங்க ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுக்குறாங்க. அந்த ஒற்றுமைக்கான குரல் கொடுக்கும்போது ஏன் அவங்க பின்னாடி வரமாட்டேன்றாங்க? அதே மாதிரி ஈகோ இந்த தலைவர்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற போது அந்த விட்டு கொடுக்கறதுக்கு உதாரணமா சசிகலாவே ஏற்கனவே பொதுக்குழு பொதுச் செயலாளர் வழக்கு ஒன்று நடந்துட்டு இருக்கு. நான் அதுல இருந்து என்னை வித்ட்ரா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஓபிஎஸ் வித்ட்ரா பண்ணிப்பாரு. எடப்பாடி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ஒர்க் பண்ணி பார்க்கலாம்.
இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்னும் சில காலங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதனால எதுவும் மர்மங்கள் விளக்கப்படுமா, எதுவும் உண்மை தெரிய வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதாவது வந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கோட மெயின் வழக்கு வந்து உதகமண்டலத்தில் நடந்துட்டு இருக்கு ஊட்டியில. அந்த வழக்குல வந்து இவர் சாட்சி சொல்ல போல. இவர் வந்து அந்த பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் வந்து கொடநாடு கொலை வழக்குல இவரை தொடர்பு படுத்தி பேசினாரு. அந்த இவர் மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்குல இவர் சாட்சியத்தை பதிவு பண்றதுக்காக போறாரு. ஆக்சுவலா சாட்சியங்களை பதிவு பண்றதுக்காக போறாரு. ஸோ அதனால கொடநாடோட மெயின் வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து இவருக்கு என்ன தொடர்பு இருக்கா இல்லையா, அவர் ஏன் மேத்யூ சாமுவேல் இவரை பத்தி சொன்னாரு, இவர் வந்து இல்ல இல்ல அவர் சொன்னது தப்பு, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது போன்ற விஷயங்களை இங்க சொல்வாரா? குறுக்கு விசாரணையில என்னென்ன மாதிரி விஷயங்கள் வெளிப்படும் அதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த வழக்கு நடக்கும்போது தான் தெரியும். இது வந்து ஒரு சிவில் வழக்கா இருக்கிறதுனால இது எந்த அளவுக்கு விரைவாக நடத்தப்படும் நமக்கு தெரியாது. நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, உண்மையான அந்த வழக்கு இருக்குல்ல, அந்த கொலை கொள்ளை ஒரிஜினல் வழக்கு இருக்குல்ல, அது ஊட்டியில நடக்கும்பொழுதுதான் அதுல வர இன்வெஸ்டிகேஷன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கனகராஜோடைய இந்த செல்போனு, அப்புறம் சில சிம் கார்டுகள்லாம் வந்து டீகோடு பண்றதுக்காக சில தடய அறிவியல் நிபுணர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அவங்க வந்து டீகோடு பண்ணி அது யார் யாருக்கு அவர் கனகராஜ் போன்ல பேசினாரு போன்ற விஷயங்கள்லாம் வெளியில தெரியும் பொழுது அந்த உண்மையான குற்றவாளிகளோட கனகராஜுக்கு உள்ள தொடர்பு என்னன்னு நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலா. ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிருக்கோம். இது வந்து மானநஷ்ட வழக்கு. இதுல வந்து கொடநாடு இந்த வழக்கில் வந்து என்ன பண்ணுவாரு பழனிசாமி, எனக்கும் அதுக்கும் வந்த சம்பந்தம் இல்லை, நான் தான் உண்மையான என்கொயரியெல்லாம் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பல விஷயங்கள் அவர் சொல்வார். அப்ப மேத்யூ சாமுவேல் அவருடைய சந்தேகத்தை, அவங்க வழக்கறிஞர் சந்தேகத்தெல்லாம் வைப்பாங்க, முன்னாடி வைப்பாங்க. அதனால இதுவே வந்து இந்த வழக்கே வந்து அந்த கொலை கொடநாடு கொலை வழக்குல இருக்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறதுக்கான உதவிகரமா இந்த வழக்கு இருக்காது. அந்த ஊட்டி கோர்ட்டில் நடக்கிறதும் அந்த போலீஸோட இன்வெஸ்டிகேஷனும், போலீஸோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தரா வந்து அவங்க போலீஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கோர்ட்ல கொடுக்குறாங்களோ, இல்லை என்னென்ன ஆட்களை வந்து அவங்க கைது பண்றாங்களோ புதுசா, அதை வச்சுதான் நம்ம வந்து இந்த கொடநாடு வழக்குல என்ன மேலும் என்னென்ன குற்றவாளிகள் யாரோட யார் தொடர்பு இருந்தாங்க போன்ற விஷயங்கள் தெரிய வரும். அப்பதான் வந்து யாருக்கு யார் கனெக்ஷன் போன்ற விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஸோ இந்த மானநஷ்ட வழக்குல வந்து பெரிய அளவில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் ஓரளவுக்கு அதுல வந்து இந்த மேத்யூ சாமுவேலோட வழக்கறிஞர் விசாரணைன்னு வரும்பொழுது அந்த இவரோட வழக்கறிஞரை, எடப்பாடி வழக்கறிஞரை குறுக்கு விசாரணை கேள்வி கேட்கும்போது சில விஷயங்கள் தெரிய வரலாம். அது என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை நம்ம இப்போ சொல்ல முடியாது ஆக்சுவலா. இருந்தாலுமே வந்து இந்த வழக்கு ரொம்ப மெதுவாக தான் நடக்கும். இந்த மானநஷ்ட வழக்கு மெதுவாக தான் நடக்கும், ரொம்ப விரைவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அதனால வந்து இந்த உதகமண்டலத்தில் இருக்கிற வழக்கை விரைவுபடுத்தினால் போலீஸ் தன்னோட இன்வெஸ்டிகேஷனை அந்த டீகோட் பண்றது, அந்த சிம் கார்டு, செல்போனு இதெல்லாம் டீகோட் பண்றது போன்ற விஷயங்கள், அதுல யாரோட தொடர்பு இருந்தாங்க போன்ற விஷயங்கள் அதெல்லாம் விரைவுபடுத்தினால், போலீஸ் விரைவுபடுத்தினால் இந்த இந்த சம்பவத்தில் இருக்கிற உண்மை குற்றவாளிகள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நான் ஏற்கனவே முதல்லயே சொன்ன மாதிரி சசிகலா அவர்கள் அவருடைய சந்தேகத்தை வந்து சொல்லணும் போலீஸ்ட. ஏன்னா ஏற்கனவே அவர் வாக்குமூலம் கொடுத்த போது அவர் கொடநாடுக்கு விசிட் பண்ணல, இப்போ வந்து அவர் விசிட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ என்னென்ன பொருட்கள் காணா போய்விட்டது என்பது அவருக்கு கண்டிப்பாக தெரியும் அவருக்கு ஆக்சுவலா. அதனால அந்த பொருட்கள் வந்து ஏன் அந்த பொருட்கள் காணா போன விஷயங்கள் லிஸ்ட்டை வந்து போலீஸ்க்கு சொன்னால் போலீஸ்க்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இது யார் வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, யார் வந்து இதை முயற்சி பண்ணியிருப்பாங்க எடுத்துன்னு போறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதனால இந்த கொடநாடு வழக்குல வந்து குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு சசிகலாவோட உதவி ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் என்பது என் கருத்து. அது வந்து இருந்ததுனால் உண்மையான குற்றவாளிகள் பிடிபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
இன்னும் கூடுதலா சொல்லணும்னா பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதுதான் சந்தேகத்தை வைக்கிற மாதிரி பலருடைய இன்டர்வியூக்களும் அப்படிதான் இருக்கு, வலைதளங்கள்ல பதிவுகளும் அப்படிதான் இருக்கு. அதற்கான காரணம் என்ன? அது உண்மைதானா? அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அது என்ன ஏன் அந்த விஷயங்கள் வருது அப்படின்னா, அந்த காலகட்டத்துல அந்த வழக்கு விசாரணையை கடகடன்னு நடத்தி முடிச்சுட்டாங்க ஆக்சுவலா. அது வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு பொம்மை, கரடி பொம்மையை திருடிட்டு போனா ஒரு ஆள் இறந்திருக்கான், ஓம் பகதூர்னு ஒருத்தன் கொலை பண்ணியிருக்காங்க, அப்புறம் நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதை வந்து ஒரு சாதாரண வழக்காக கொலை கொள்ளை வழக்காக முடிக்கிறதுக்கு பார்த்தாங்க. அப்பதான் இந்த மேத்யூ சாமுவேல் வெளியில வர்றாரு. வெளியில வந்து அந்த சயான் மனோஜ் போன்ற குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்க, இதுல பெரிய இடத்து கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் சொல்லும் போது தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உண்மையான கொடநாடு குற்றவாளிகளை கண்டுபிடிப்போன்றார். அதை வைத்துக் கொண்டுதான் வந்து இந்த விஷயங்கள் அப்போ அப்போ கடகடன்னு ஒரு விசாரணை நடத்தி மூட பார்த்தாங்க ஆக்சுவலா. ஸோ இல்லை இவ்வளவு மரணங்கள் பின்னாடி நடந்திருக்கிறதுனால இதுல வந்து வேறு பல பெரிய இடத்து சம்பந்தம்லாம் இருக்குமோ இல்லையோன்ற ஒரு கேள்விகள் வர்றதுனால அதனாலதான் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல பழனிசாமியை தொடர்பு படுத்தி சில விஷயங்கள்லாம் வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு தனியார் சேனல் வந்து பண்ணின ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல அந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சில படங்கள்லாம் காமிச்சு கேட்கறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சில பெரிய இடத்து தொடர்புகள்லாம் அதுல இருக்கு, அதுல இருக்கிற மாதிரி பாக்குறோம். பழைய அந்த அந்த படங்கள்லாம் அந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ட்ட அந்த தொலைக்காட்சி நிருபர் கேட்கிறாரு, இவர் தான் அவங்களை வந்து சந்திச்சாரா, இவர் தான் அவங்களை வந்து சந்திச்சாரான்னு கேட்கிறாரு. அது வந்து அந்த குற்றவாளிகள் சொல்றாங்க, ஆமா இவர் தான் என்னை வந்து சந்திச்சாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. அதனால அதன் மூலமாக அவர் அவர் அந்த படத்துல இருக்கவர் யாருக்கு வேண்டியவர் என்ன ஏதுன்னு அது சம்பந்தப்பட்ட வதந்திகள்னால சமூக மீடியா சமூக வலைத்தளங்கள்ல நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குதே தவிர இன்னும் வந்து போலீஸோட புலன் விசாரணையில தான் எக்ஸாக்டா என்னன்னு தெரியும். அந்த அந்த கொலை அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன கனகராஜ் அவருடைய தொலை தொலைபேசி, அந்த தொலைபேசியில கடைசி நேரத்துல பதிவான எண்கள் என்ன, யார் கூட அவர் பேசினாரு, இதெல்லாம் வந்து போலீஸ் வெளிப்படையா சொல்லாத வரையும் நம்ம உறுதியா எந்த தகவலையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலுமே வந்து நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல போயிட்டு இருக்கின்றது என்பது உண்மைதான்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you. Thank you.